வெளியானது கருத்து கணிப்பு. தொட முடியாத உச்சத்தில் திமுக, அதிர்ச்சியில் எடப்பாடி மற்றும் விஜய். அதாவது வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தனியார் நிறுவனம் ஒன்று கருத்து கணிப்பு தற்போது தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பு ஏற்கனவே கேரளாவில் நடைபெற்ற நிலையில் தமிழ்நாட்டிலும் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கெடுப்பில் தமிழக முதல்வர் mk Stalin தலைமையிலான திமுக அரசுக்கு எதிராக 32 பேர் கடுமையான எதிர்ப்பு நிலையில், ஆனால் ஆண்கள் 34 பேரும் பெண்களில் 29 பேரும் இதை உறுதிப்படுத்தியுள்ளனர். அரசுக்கு சாதகமாக செயல்படுகிறது என்று 17.9 பேர் மட்டுமே கூறியுள்ளனர். அதே நேரத்தில் 15% ஆண்களும் 18% பெண்களும் அரசாங்கத்திற்கு ஆதரிப்பதாகவோ எதிர்ப்பதாகவோ தயங்கும் நிலைப்பாட்டில் இருப்பதாகவும் காட்டியுள்ளனர். அதாவது வயது அடிப்படையில் இளைஞர்கள் திமுக ஆட்சியின் அதிக அதிருப்தியுடன் இருக்கின்றனர். 25 முதல் 34 வயதுக்குட்பட்டவர்களின் 40 பேர் திமுக அரசின் செயல்பாடுகளின் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். அதாவது 18 வயது முதல் 24 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் 29% பேர் அரசை எதிர்த்தனர். 45 முதல் 54 வயதினரும் 32% பேர் எதிர்ப்பு பார்வையிலே இருந்துள்ளனர். அதே பிரிவிலும் ஆளும் அரசுக்கு ஆதரவையும் அளித்துள்ளனர். மேலும் இந்த கருத்து கணிப்பில் ஆளும் அரசின் எம்எல்ஏக்கள் தங்களது தொகுதிகளில் குறைவான செயல்திறனை காண்பிக்கின்றனர். அதாவது 38.9 பேர் தெரிவித்துள்ளனர். ஆண்களின் 42 பேரும் பெண்களில் 36 பேரும் தங்களின் தொகுதியில் எம்எல்ஏவாக சரியாக செயல்படவில்லை என கூறியுள்ளனர். 55 வயதிற்கு மேற்பட்டவர்களின் 48 பேர் அதிகமாக வெளிப்படுத்தியுள்ளனர். அதாவது திமுக மீதான ஆதரவை பெண்கள் அதிகம் காட்டியுள்ளனர். அதாவது 49% பெண்களும் 33% ஆண்களும் திமுக ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என தெரிவித்துள்ளனர். அதாவது வரவிருக்கும் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்கான மக்களது ஆதரவையும் இந்த சர்வே பதிவு செய்துள்ளது. 38 பெண்களும் 48% ஆண்களும் இந்த கூட்டணி ஒரு நல்ல யோசனை என கருதுகின்றன. அதே நேரத்தில் 37% பெண்களும் மற்றும் 32% ஆண்களும் இந்த கூட்டணியை எதிர்க்கும் நிலைப்பாட்டில் உள்ளனர். இந்த சூழ்நிலையில்தான் தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு மார்ச் அல்லது ஏப்ரல் மாதங்களில் தேர்தல் நடைபெற உள்ளது. 234 உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி 159 இடங்களை வெற்றி பெற்று பெரும்பான்மை பெற்றது. மறுபுறம் அதிமுக தலைமையான கூட்டணிக்கு 75 இடங்களும் கிடைத்தன. இது முந்தைய தேர்தலில் வெற்றி பெற்ற எண்ணிக்கையை விட 61 குறைவாகும் என இந்த கருத்து கணிப்பில் சொல்லுகின்றன. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.